அரங்கம் அதிரட்டுமே.
Hi friends, welcome to Rajini Arumugam. Tamil சினிமாவில் சமீபத்தில் ரிலீஸ் ஆன பத்து படங்கள் வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ்னாலே படம் வந்து பாதிச்சிருச்சு, ஓடலை. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா செம்ம டப்பு கொடுத்துருந்தாங்க ரிவ்யூஸு. ஆனால் கூலி தப்பிச்சிருச்சு. இது பற்றி என்ன நினைக்கிறேன்னு கேட்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் கூலி நல்லா போயிட்டுருக்குன்னு தனஞ்சயன் சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு கேள்விக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிவ்யூ சொல்கிறத கேட்டு தான் படத்துக்கு போகிறதா இல்லையான்னு முடிவு பண்ணுவாங்க. ஆனால் இது அப்படியே கூலி மாற்றிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
மீம்ஸ் எல்லாம் கூட பார்த்தேன்.
Hundred percent hundred percent கூலி வந்து
ஒரு காலத்துல ரிவ்யூவர்ஸை கேட்டுட்டு படத்தை காலி பண்ணது போய் இப்போ ஆடியன்ஸ் வந்து ரிவ்யூ சொல்றது தப்பு, நான் படத்தை பார்த்து சொல்றேன்னு சொல்லி கூலிக்கு மாறிட்டாங்கன்னு சொல்றாங்க,
செவன்டி ஃபோர் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இவருக்கு மட்டும் இப்படி மேஜிக் நடக்குதுன்னு கேட்கும்போது பதிலுக்கு அவர் சொல்கிறாரு தனஞ்சயன்.
சொல்லிட்டு போறாங்க. இவ்வளோ இதையும் பார்த்துட்டு திரும்ப திரும்ப மக்கள் அந்த படத்தை போய் பார்க்குறாங்க. குறிப்பா அந்த ஃபிளாஷ்பேக் சீனை இன்னொரு வாட்டி பார்க்கணும் அப்படின்ட்டு. அவருக்கு மட்டும் எப்படி சார் அந்த மேஜிக் நடக்குது?
அது ரஜினி சாருக்கு அப்போதுலேருந்தே இருக்கு.
காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா எயிட்டிஸில் தான் பார்த்தீங்கன்னா ரஜினி படத்தை வந்து யார் கலாச்சாரம் நாங்கள் அப்படி தாண்டா பார்ப்போம். அதுதான் வந்து அதுதான் வந்து இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. அப்போ இருந்து இப்போ தான் இப்போ வரைக்கும் வந்து ரஜினி சார் படத்தை வந்து யார் சொல்லியும் கேட்க மாட்டாங்க. தலைவர் படத்தை யார் என்ன சொன்னாலும் நான் பாட்டு பார்த்துட்டே இருப்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போயும் அதான் நடந்துகிட்ருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு.
என்ன கலாச்சாரம் சரி, நான் அப்போ வந்து சோஷியல் மீடியா கிடையாது. அவன் பப்ளிக்ல என்ன கலாச்சாரம் மக்கள் எல்லாம் ரஜினி சார் படத்தை வந்து பார்ப்பேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு சொன்னான் எயிட்டிஸில். அதே தான் இன்னைக்கும் சொல்லிட்டு இருக்கான்.
அவர் தொடர்ந்து பேசும்போது மக்கள் மனதில் வந்து ஆழமாக போய் உட்காந்துட்டு இருக்கேன் உட்காந்துட்டாரு. மா மனிதராக தெரிகிறாரு. என்னதான் வந்து வெற்றி படம் கொடுத்தாலும் அதை பற்றி வந்து கவலையே பட மாட்டார். அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பார். எப்பவும் வந்து நான் உச்சத்தில் இருக்கேன் அப்படின்னு சொன்னதில்லை, எந்த மேடையிலையும் சொன்னதில்லை. அவர் பாட்டுக்கு எளிமையாக தான் இருக்கிறாரு. தன்னால் தான் இவ்வளோ ஆச்சு அவ்வளோ ஆச்சுன்னா எப்பயுமே யார்கிட்டையும் சொல்ல மாட்டார்.
அவர் எதை பற்றியும் கவலைப்பட்டதும் கிடையாது. ஒரு ஃபெயிலியர் அவரை பாதிச்சதும் கிடையாது. சக்ஸஸ்னால அவர் செலிப்ரேட் பண்ணதும் கிடையாது. மிக பெருசாக அதனால வந்து தான் வந்து பெரிய உச்சத்தில் இருக்கேன்னு நினைக்கிறதும் கிடையாது. அவரை பொறுத்த
தமிழ் சினிமாவோட மார்க்கெட் வந்து விரிஞ்சிருக்கு, வசூல் சாதனை பண்ணியிருக்கு அப்படின்னு தன்னை பற்றி வந்து எப்பவுமே எங்கேயுமே வந்து பெருமையாக சொன்னதில்லை. தமிழ் சினிமாவை எப்படி வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம் அப்படி வேணால் யோசிச்சிருப்பார் ஒழிச்சு தன்னால் தான் வந்து மார்க்கெட்டு விரிஞ்சிருக்கு, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு என்றைக்குமே யார்கிட்டையும் வந்து தன்னை உயர்வாக வந்து யார்கிட்டையும் சொன்னதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மைதானே, தலைவர் வந்து ஒரு மா மனிதர் தான், மனித கடவுள் தான். யா எங்கேயும் வந்து தன்னை பற்றி வந்து தன்னை பற்றி வேணால் தரந்த தாழ்த்திக்கிட்டு இது மற்றவங்கள உயர்வாக பேசுவார் தெரியும் தவிர மற்றவங்கள வந்து தாழ்த்தி தன்னை உயர்வாக என்றைக்குமே நான் பேச மாட்டார். அவர் அதை பற்றி அதுதான் நம்ம மனித கடவுளுங்கிறோம். சரிங்களா? ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.